உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் சேனலில் போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகள் பெயர் வசந்தி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் விஸ்வகர்மா உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மேசராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படித்து முடிச்சிட்டு சொந்தமாக ஆயில் கம்பெனி வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க திருமணம் ி சில மாதங்கள்லேயே தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு தன்னுடைய அம்மா வீட்டில் தான் தனிமேல வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்களுக்கு திருமணமாகி கொஞ்ச நாளையிலேயே கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சுட்டதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு குழந்தைங்களாம் எதுவும் கிடையாது த இவங்களுக்கு குழந்தைங்க தேவைப்படுறதுனாலையும் தன்னுடைய எதிர்காலத்துக்காக ஒரு ஆண் துணை கடைசி வரைக்கும் தேவைப்படுறதுனால இவங்க இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு நல்லபடியாக படிச்சுட்டு சொந்தமாக கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை ஒரு படித்த கணவராக இருக்கணும் வேலை வெட்டிக்கு போகலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது தன்னுடைய கம்பெனியை பார்த்துக்கிட்டு தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க உடுமலைப்பேட்டை பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு மறுவாழ்வு தரப்போறவர் வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்க இவங்களோட ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மணமகனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்தாக்க அவங்களே உங்களை தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர் வந்துட்டு அபிநயா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு சொந்தமாக பல வந்துட்டு வச்சு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மணமகள் தான் இவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு தன்னமரியே ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகனாக இருந்தால் போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலை பார்த்துட்டிங்கன்னா மறு திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு மதுப்பழகத்துக்கு அடிமையாகி ரொம்பவே வந்துட்டு இவங்களை குடும்பப்படுத்தினதுனால இவங்க வந்துட்டு தன்னுடைய கணவரை பிரிஞ்சு தன்னுடைய அம்மா வீட்டுக்கே வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க அம்மா பாளையம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க